G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நிறைய சிந்தனைகள், எதுலையுமே வாழ்க்கையில சிறந்து விளங்கணுன்ற துடிப்பு அது உள்ளவங்க தான் கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்றமான மாசம்னு சொல்லலாம். ஸோ கடந்த சில மாதங்களா பட்ட அவஸ்தைகள் இந்த மாசம் வந்து பெருமளவு குறையும்னு எதிர்பார்க்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, செவ்வாய் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி தொழிலுக்குரியவர், அந்த செவ்வாய் நீசம் பெற்றிருந்த காரணத்தினால ரொம்ப தொல்லைகளை அனுபவிக்க நேர்ந்தது. ஆனால் இம்மாதம் நீசம் பெற்று, செவ்வாய் நீசம் பெற்று வக்கரம் பெற்ற காரணத்தினால உச்ச பலனை நீங்க அனுபவிக்க இருக்கீங்க. அதனால வந்து உங்களுக்கு தொழில் உத்தியோகத்துல கொஞ்சம் ஏற்றங்களும் சிறப்புகளும் காத்திருக்கு. ஆனா மேலதிகாரிகளுடைய ஆதரவு இருக்கிற அதே பட்சத்துல கீழே உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்களுடைய ஆதரவு குறைவுதான். இந்த ஆதரவு குறைவுதான்றதுனால நீங்க வந்து வேலை செய்யற இடங்கள்ல நிதானத்தையும் கொஞ்சம் எச்சரிக்கையும் கடைபிடிக்க வேண்டியது வரும். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு லாபம் பார்க்க முடியும். ஸோ அந்த லாபம் வந்து ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு நிம்மதி கொடுக்கக்கூடிய மாசமாவே இது நீங்க அமையும்னு எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுல அடிக்கடி சலசலப்பு ஏற்படும்னாலும் அன்பு குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா கொஞ்சம் விட்டு கொடுத்தால் அந்த சலசலப்பும் ஏற்படாம காணாம போகும். பிள்ளைகளுடைய கல்வி, அவங்களுடைய கல்வியில வந்து கவலைப்படக்கூடிய அம்சம் எதுவும் இல்லைன்னாலும் அவங்களுடைய மந்தப்போக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கு கவலை கொடுக்கலாம். அந்த மந்தப்போக்கு நீக்கிறதுக்கு அவங்களுடைய பிறந்த நட்சத்திரத்துல, அது எந்த மாதமா இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு நட்சத்திரம் வரும் இல்லையா மாதத்துல, அந்த மாத நட்சத்திரங்கள்ல நீங்க அனாதை பிள்ளைகளுக்கு அன்னதானம் செய்யும்போது அந்த மந்தத்தன்மை நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குரு வழிபாட்டுல அவங்கள ஊக்குவிக்கிறது இன்னொரு வழி. அவங்களுடைய உடல்நிலையை பற்றி கவலைப்படக்கூடிய அம்சங்கள் எதுவும் இல்லை அப்படின்னாலும் சில ஜுரங்கள், இந்த வைரல் ஃபீவர்னு சொல்லக்கூடிய ஜுரங்கள் வராம பாதுகாக்கிறது முக்கியமானது. உங்களுக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பத்தி எந்த கவலையும் நீங்க பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே சமயம் உங்களுடைய தாயாரோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையோ இவங்களுடைய உடல் நலன்ல ஜனவரி ஒண்ணுக்கு மேல கொஞ்சம் அக்கறை தேவைப்படும். தந்தை உடல் நலத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய எந்த அம்சமும் இல்லை. திருமணத்திற்கு வரன் தேடுற குடும்பமா இருந்தால், அதாவது கடகராசி குடும்பமாக இருந்தால் நிச்சயமா இந்த மாதம் வந்து நல்ல வழி பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம வேலை இல்லாதவங்க, அது மட்டும் இல்லாம வேலை தேடுறவங்களுக்கு இது அற்புதமான மாதமா இருக்கும்னு நம்ம சொல்லலாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த ஜாதகத்தில் உள்ள திசா புத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசா புத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசா புத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை.
சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க வந்து எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நலம். வண்டி வாகனங்கள்ல போகும்போது அது வந்து நீங்களோ அல்லது வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி எச்சரிக்கை கடைபிடிக்கிறது அவசியம். அவங்களுக்கு, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்கணும். அது மட்டும் இல்லாம உறவு முறைகள்ல நீங்க பேசும்போது கொஞ்சம் பக்குவத்தோட பேச வேண்டியது அவசியம். இல்லைன்னா தேவையற்ற அபவாதங்கள் உங்கள் பேரில் வரலாம். இந்த மாதம் உங்களுடைய நல்ல பலனை அதிகரிச்சுக்கிறதுக்கு நீங்க வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடோ அல்லது குருவோட ஜீவசமாதிகளுக்கு போய் தியானம் பண்றதோ உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும். காளி வாராகி வழிபாடும் முருகன் வழிபாடும் உங்களுக்கு வந்து ஆற்றலை கொடுக்கும். கோவில்கள்ல அன்னதானம் பண்றதோ அல்லது வந்து அனாதை விடுதிகளோ அல்லது வந்து முதியோர் இல்லங்களோ இங்க போய் நீங்க வந்து அன்னதானம் பண்றது மூலியமாவும் நீங்க உங்களுடைய நல்ல பலன்களை அதிகரிச்சுக்க முடியும்.